தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. T V K T V K அடுத்த எலெக்ஷன் சார்ந்து எவ்வளோ ஃபோக்கஸ்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். பலதரப்பட்ட விமர்சனங்களை தாண்டி அந்த கட்சி ஒரு பக்கம் சைலண்டாக ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் ரெண்டு யானைகள் இருக்குல்ல, திமுக அதிமுகன்னு, அவங்கள தாண்டி டிவிகே என்ன பண்ண போறாங்கன்றதான் பெரிய கேள்வியாக இருக்கு. இந்த கேள்விகளுக்கு ஓரளவுக்கு பதில் கிடைக்கிற மாதிரி தான் பீகார்ல எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்து அவங்கள வாழ வைப்போம்.
என்டிஏ கூட்டணி, உண்மையை சொல்லணும்னா இந்த ஆப்போசிஷன்ல இருக்காங்களே இந்தியா கூட்டணி, அவங்கள என்டிஏ கூட்டணி துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. எங்க எலெக்ஷன் நடந்தாலும் என்டிஏ கூட்டணி வேற லெவல்ல மேல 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 போய்கிட்டு இருக்காங்க. இப்ப பீகார்ல எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதா அசம்பிளி எலெக்ஷனு, கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்று ரெண்டு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி மெகா வெற்றியை பதிவு பண்ணிருக்கு. இதைத்தான் லேண்ட்ஸ்லைடு விக்டரின்னு சொல்லுவாங்க. விக்டரி யாருக்கு? என்டிஏ கூட்டணிக்கு. லேண்ட்ஸ்லைடு யாருக்கு? காங்கிரஸ் கூட்டணிக்கு, இந்த இந்தியா கூட்டணிக்கு. ஆனா இந்த பீகார் தேர்தல், இந்த ஒரே தேர்தலில் ரெண்டு கட்சிகளுக்கு அடி விழுந்திருக்குன்னு சொல்லலாம். அது ரெண்டு தமிழக கட்சிகள். புரியல, தெளிவா சொல்றேன். முதல்ல திமுக எடுத்துப்போம். காங்கிரஸ் தான் என்டிஏ, என்டிஏ தான் காங்கிரஸ். காங்கிரஸ் இல்லைன்னா என்டிஏவே கிடையாதா? திமுகவும் அதுல ஒரு அங்கமா இருக்கா? ஆக்சுவலா பீகார் எலெக்ஷனை முன்னிட்டு திமுக பெருந்தலையிலே போயிட்டாங்க, பிரச்சாரம்லாம் பண்ணாங்க தெரியுமா மக்களே. இப்ப போஸ்ட்ல இருக்கிறவங்களும் அங்க போயிட்டு வந்திருந்தாங்க. சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன், கனிமொழி அவர்கள் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். திமுக சார்பில் தேசிய முகங்களா இருக்காங்கல்ல எம்பி லெவல்ல, அவங்க வரைக்கும் பிரச்சாரம் சார்ந்த அந்த களமும் ஃபுல்லா சூடு பிடிச்சிருந்துச்சு. பட் அந்த முயற்சி இப்போ தோல்வி அடைஞ்சிருக்கா? Because India கூட்டணி வாங்கியிருக்க அடி இருக்குல்ல அந்த பீகார் எலெக்ஷன்ல, மரண அடிங்க. அவங்க அவங்கள விடுங்க, என்டிஏ கூட்டணி எதிர்பார்த்திருக்காது இந்தியா கூட்டணி இவ்வளவு பெரிய அடி வாங்கணும், அவ்வளவு பெரிய அடியை வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த பிரச்சார முயற்சி தோல்வி. காங்கிரஸ் கூட்டணி இருக்குல்ல, அது சார்ந்து இப்போ பல கட்சிகளும் கண்டிப்பா ரீவேல்யூவேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன காங்கிரஸ் கூட்டணிக்கே இப்படி அடி விழுது பீகார்லனா நம்மளும் தொடர்ந்து இருக்கலாமான்னு பல மாநிலங்கள்ல பல கட்சிகள் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பல கட்சிகள்ல ஒன்னா திமுக இருந்தா, ஸோ தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலப்ப நிறைய சீட்லாம் கொடுக்க முடியாதுன்னு அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் அதிகமாக டிமாண்ட் பண்ணி அந்த டீல் ஒழுங்கா முடியாம போச்சுன்னா காங்கிரஸ்க்கு அடுத்த வாய்ப்பு எதுங்க வரும்? புரியுதா? இதை கேட்டதான் பல பேர் ஐயா ரைட்டு டிவி கேக்கு காங்கிரஸ் வரப்போதெல்லாம் நினைச்சிடாதீங்க மக்களே. அரசியல்ல எது எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன பாசிபிலிட்டிஸ் ஒரு வேளை நடந்து அந்த ஒரு தொகுதி பங்கீடுன்ற விஷயம் சரியா இவங்க பேசுற மாதிரி முடியலன்னா மட்டும்தான் இந்த மேட்ச் ஒன்று நடக்கும். வெயிட் பண்ணி பாருங்க. இதனால டிவி கேக்கு ஏதோ பீகார் எலெக்ஷன் மூலமா ஒரு நல்ல வெளிச்சம் கிடைச்சிருக்க மாதிரி பல பேர் நினைப்பீங்களா?
திமுக விழுந்த அடின்னு சொன்னல, இது ஆக்சுவலா டிவிக்கு சேர்த்து பொருந்தும். என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் பீகார்ல தனி கட்சி ஒன்று ஆரம்பிச்சாரா ஜன்ஸ்வராஜ்னு சொல்லிட்டு, அந்த கட்சி மேல இருக்க நம்பிக்கையில தலைவன் பேசின பேச்சு இருக்கே அவ்வளோ. அதாவது நிதிஷ்குமார் கட்சி இருக்குல்ல, அவங்க இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிட்டோம், நான் அரசியலே பேச மாட்டேன், அரசியல் விட்டு போயிடுறேன் அப்படின்னு யார் சொன்னா? பிரசாந்த் கிஷோர். ஆனா இப்ப என்னங்க பண்ண போறாரு? ஏன்னா இவங்க இப்ப ஜெயிச்சிருக்கிறத பார்த்து பிரசாந்த் கிஷோர் தான் வாயடிச்சு போயிருப்பாப்ல. உஷாரா எஸ்கேப் பண்ணார்ல எலெக்ஷனை முன்னிட்டவர். ஓகே, இதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான் தவெக சார்ந்து ஃபுல்லா எல்லா வேலையும் ஈடுபட போறாரு, ஸ்ட்ராட்டஜி சார்ந்து எல்லாத்தையும் அவர் தான் பண்ண போறாருன்னு நான் சொல்லலை. அந்த கட்சி தலைமையே மேடை ஏற்றி அழகு பார்த்துச்சு. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை மேடை ஏற்றி அழகு பார்க்கறதா எல்லா கட்சிகளும் பண்ணாது. இதை தவெக பண்ணுச்சு. இதை நீங்க சாமானிய பார்வையிலேருந்து பார்க்குறப்ப சூப்பர் பா vijay அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அரசியல் கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதை பண்ணிடக்கூடாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அந்த வேலை கரெக்டாக இருக்கும், அதை மட்டும் பார்த்தா போதும். எப்படி இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்து பீகாரில் கட்சி ஆரம்பிக்கிறேன்ட்டு போட்டி போட இரநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகளில் ஒன்றுத்துல கூட ஜெயிக்கல பிரசாந்த் கிஷோரோட பார்ட்டி. இதை தான் சொல்கிறேன், இவங்க அப்போ பண்ண வேலை இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் அவங்க திருத்திக்காம ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அதை மட்டும் வேலையை பார்க்க விடாம ஸ்டேஜ் எல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் என்னென்ன ஆகுமோ? பிரசாந்த் கிஷோராலேயே அங்கே ஜெயிக்க முடியல, அவரோட பார்ட்டி ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. அப்பேற்பட்ட விஜய்க்காக பிரச்சாரமே இங்கே பண்ணாலும் பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தாலும் மட்டும் என்ன பெருசாக நடந்துட போகுது? ஸோ இதில் இவருக்கு மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள் ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக ஒன்று ரெண்டு சீட்ஸையோ இல்லை முப்பது நாற்பது சீட்ஸையோ ஏன் ஆட்சியை கூட பிடிக்குதுன்னு வச்சுங்க, அதோட நம்பிக்கையாளர்கள் அப்படி நினச்சிங்க பிடிக்குதுன்னு வச்சுங்க, எல்லாம் இந்த ஒரு நபர் சார்ந்து மட்டும்தான் அந்த ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கலாம். Okay, right. பிரதமர் மோடி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்போ இந்த பீகார் எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காங்களே, இது பாஜகவுக்கு அசுர வெற்றியா அமைஞ்சிருக்குன்னு சொல்றாரு. உண்மையிலே அசுர வெற்றி தான். ஆக்சுவலா தனிப்பெருங்கட்சியா கூட வரலாம், நிதிஷோட ஆதரவு இல்லைனா கூட மற்ற சில கட்சிகளோட கூட்டணியை வச்சு இவங்க ஆட்சியை அமைக்கலாம். அந்த அளவுக்கு பெருசா அங்க ஜெயிச்சிருக்காங்க. தமிழகம், கேரளா, புதுச்சேரி, அசாம், மேற்கு வங்காளம் இங்கெல்லாம் இருக்கிற பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் புதிய உற்சாகத்துல இருக்கிறதா மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மை மக்களே, ஏன்னா இவ்வளோ பெரிய விக்டரியை பாஜக தலைமை அங்க படைச்சிருக்காங்களா, மற்ற மாநிலங்கள் இருக்கிற பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கிற பாஜக தொண்டர்கள் உற்சாகம் அடைஞ்சிருப்பாங்களா, அதை தான் பிரதமர் இங்க மென்ஷன் பண்றாரு. இங்கெல்லாம் பாஜக ஆட்சி அமையும்னு ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கு, தாமரை மலரும் நினைக்கிறீங்களா மக்களை இங்க? Okay, right. மேற்கு வங்கம் இருக்குல்ல, அதுதான் இப்போதைக்கு உங்க பிரைமரி ஃபோக்கஸாக இருந்துட்டு இருக்கு பாஜகவுக்கு. இங்கேயும் மக்களோட ஆதரவோடு இப்போதைய ஆட்சி அகற்றப்படும்னு சொல்லியிருக்காரு. பிரைம் மினிஸ்டரோட பார்வை எங்க இருக்கு பாத்தீங்களா? வெஸ்ட் பெங்காலு. வெஸ்ட் பெங்காலுக்கே அப்படின்னா தமிழ்நாடை மிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க, என்னென்ன நடக்க போதும்? தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுசா கட்சி தொடங்குறாங்கல்ல, அவங்களுக்கு வரலாறு இல்லை, ஆனா ஒவ்வொரு திமுக தொண்டனுக்கும் வரலாறு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக ஜெயிச்சு ஏழாவது முறையா ஆட்சி அமைக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கையை அவர் தொண்டர்களுக்கு கொடுத்திருக்காருங்க. இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அகைன் திமுக ஆட்சி. ஏன்னா இது வரைக்கும் திமுகவால செய்ய முடியாத விஷயம் என்ன தெரியுமா? ஒரு முறை எலெக்ஷன்ல ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா தொடர்ந்து அடுத்த ரெண்டாவது முறையும் அவங்க இது வரைக்கும் ஆட்சி கட்டல அமர்ந்ததே இல்லை.
அதிமுக அந்த ஒரு பேர் இருந்துச்சு, அதை உடைச்சாங்க ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போது. ஸோ இந்த ஒரு அப்சங்களை மட்டும் திமுக தூக்கிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் யாரு கண்டா அடுத்தடுத்த எலெக்ஷன்ஸ்லையும் அவங்களுக்கான கை ரொம்ப பலமா மாறும். அப்படி இல்லைன்னா டிவிகே சார்ந்து ஏதாவது ஓட்டு பிரிப்பு பெருசா நடந்துருச்சு, கொஞ்சம் இழுபறியா போய்கிட்டு இருக்கோம். எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நினைக்கிறப்பதான் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு ரொம்ப கியூரியஸா இருக்குங்க. ஏன்னா தமிழகம் இது மாதிரி எலெக்ஷன் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பார்க்க போறதுக்கு அப்புறம் தமிழகம், மேற்கு வங்கம், கேரளா இப்படி கிட்டத்தட்ட பன்னெண்டு மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாநிலங்கள்ல வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி இருக்குல்ல, அது கடந்த நாலாம் தேதி ஆரம்பிச்சு மாசம் ஃபுல்லா போயிட்டு தான் இருக்க போகுது. இந்த விஷயத்த தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, உடனே திமுக சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போடுவோன்ற அளவுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல, இதுதான், இதை மொத்தமா அவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா பாஜக ஆதரவு கட்சிகள் இருக்குல்ல, அதிமுக மாதிரி, அவங்க இதை ஆதரிக்கிறாங்க எஸ்ஐஆர். பட் இதுல திமுகவும் சரி தாவேக்காவும் சரி ஒரே நிலைப்பாடு தாங்க, எஸ்ஐஆர் எதிர்க்கிற நிலைப்பாடு. இதுல வேற vijay அவர்கள் கேட்டிருக்காப்புல, இப்போ எங்க தேர்தல் ஆணையம் எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா மீட்டிங்க்கு, எஸ்ஐஆர் சாதனை மீட்டிங் போடுறீங்க, அது இதுனா எங்க கட்சியை புறக்கணிக்கிறீங்களே, எங்களையும் கூப்பிடுங்கன்னு அந்த மனுஷனை வாய் விட்டே கேட்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு புறக்கணிப்பு நடந்திருக்கா என்னவோ, இல்லைன்னா அங்கீகாரம் சார்ந்து ஆணையம் யோசிச்சதோ என்னவோ. ஆனா அவரோட ஆதங்கத்தை மட்டும் பதிவு பண்ணியிருக்காருங்க. சரி ரைட் விடுங்க. தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சு நாளைக்கு தவெக சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க போதான் அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட தலைநகரங்கள் இருக்குல்ல, அங்க இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் அப்படின்ட்டும், சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆட்சியர் அலுவலகம் இருக்குல்ல, அங்க நடக்க போதாங்க. ஆக்சுவலா vijay அவர்கள் ஒரு இடத்துல இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க போறாருன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அது எந்த மாவட்ட தலைநகரன்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இன்னொரு தகவலும் கூட சேர்ந்து வெளியா இருக்கு. vijay அவர்கள் பார்ட்டிசிபெண்டா ஒரு இடத்துக்கு போறாருன்னா கூட்டம் அதிகமா சேரும்ல, அது சார்ந்த அனுமதி கேட்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. ஓகே, Roja அவர்கள் இப்போதைக்கு அவங்கள நடிகைன்னு மட்டும் இல்லை, ஆந்திராவோட முன்னாள் அமைச்சர்னு சொல்லிக்கலாம். இவங்க நிறைய விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்காங்க செய்தியாளர்கள் கிட்ட. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் vijay அவர்களுக்கு ஆதரவாக தான் இருக்கு. ஆனால் ஒரு இடம் அவர் டைரக்டாக அடிக்கிற மாதிரியும் இருக்கு. தெளிவாக எல்லாத்தையுமே சொல்கிறேன். இவங்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, அதான் பல பேர் சொல்றாங்க பார்த்தீங்களா, விஜய்க்கு கூட்டம் கூடும், கூட்டம் சேர்த்தவங்களாம் ஜெயிச்சிட முடியுமா, அவ்வளோ கூட்டம்லாம் வந்துச்சுன்னா அவங்க ஓட்டா மாறிடுமா அப்படின்னு விமர்சிக்கிறாங்களே. அதுக்கு Roja அவர்கள் அதை பற்றி பேசிதான் ஆரம்பிக்கிறாங்களே, விஜய்க்கான கூட்டம் ஓட்டா மாறாது அப்படின்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா, ரைட்டு. அவரோட பேரு புகழ் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காப்புல, நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. vijay கரூருக்கு நேர்ல போனாலும் விமர்சிக்கிறாங்க, அவரு போகாம விட்டாலும் விமர்சிக்கிறாங்க. எதை பண்ணாலும் மனுஷன் எப்படியா விமர்சிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விஜய்க்காக பேசியிருக்காங்க லிட்டரலா. அரசியலுக்கு வந்ததுமே சிஎம் ஆகிடணும் அப்படின்றது சினிமால மட்டும்தான் நடக்கும். vijay ஒரு திட்டத்தோடு தான் செயல்படுறாருன்னு தெரியுது. பட் சினிமாவில் நடந்த விஷயங்கள்லாம் நிஜத்துல எப்படின்னு தெரியலன்ற மாதிரி தான் இம்பாசிபிள்னு சொல்லியிருக்காங்க லிட்டரலா. அவங்க என்ன செய்யணுன்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனா மக்கள் அதை எப்படி எடுத்துக்க போறாங்கன்றதான் விஷயமே. எலெக்ஷன் வரட்டும், அப்போ தெரிஞ்சிருங்க இவர் இப்போ செஞ்சுட்டு இருக்க சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கான ரிசல்ட் கிடைக்குதா இல்லையான்றது எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ தெரிஞ்சிரும்னு Roja அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம Sarath Kumar அவர்கள், அவர் செய்தியாளர்கள் சந்திப்புல பல விஷயங்கள் பேசியிருக்காப்புல. முழுக்க முழுக்க விஜய்க்கு எகென்ஸ்டான ஸ்டாண்டு தான். என்னென்ன சொல்லியிருக்காரு, கரூர்ல இறந்து போனவங்க குடும்பத்தை நேரில் அழைச்சி சந்திச்சது இருக்குல்ல, vijay அவர்கள் பண்ணார்ல அந்த வேலையை, உலகத்திலே இது வேற எங்கேயும் நடக்காதுங்க, இங்க மட்டும் தான் நடக்கும். கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரியாதவங்க நல்ல தலைவனா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு. விஜய நல்ல தலைவன் இல்லைன்றதான் அங்கே ஆணித்தரமா சொல்லியிருக்காப்புல, பட் மறைமுகமா சொல்லியிருக்காரு. கட்சி கொள்கையை பத்தி பேசுறதுக்கு vijay கண்டிப்பா ப்ரெஸ்ஸை சந்திச்சே ஆகணும். இது வரைக்கும் ப்ரெஸ் மீட்டே நடத்த மாட்டாரு. பவள விழாவை பத்தி vijay கிண்டல் பண்ணி பேசியிருக்காருல, இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம், மக்களோட பிரச்சனையை பத்தி பேசுங்களேன் அப்படின்னு இவரு விஜய்க்கு அட்வைஸ் கொடுத்துருக்காருங்க. ஓகே, அட்வைஸை அரசியல் ஆளுமைகள்னு பல பேரும் கொடுத்துடலாம். பட் அவங்க எந்த அளவுக்கு ரிசல்ட்டை காமிச்சிருக்காங்க ஒரு கேள்வியை திருப்பி கேட்டனாக்கா இதுக்கு பெருசாக ஆன்சர்ஸ் நிறைய பேர்கிட்ட இருந்து வரவே வராது. பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நான் சொல்ற இந்த விஷயம் பொருந்தும். ஓகே, ஸ்டிக்கர்ஸ். பொதுவாக தமிழ்நாட்டு அரசியல் களம் சார்ந்து பிரிக்க முடியாத ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ். இப்போ ஒரு அரசியல் கட்சியில் நிர்வாகியாக இருக்கிறவங்க, தொண்டர்களாக இருக்கிறவங்க கூட அவங்களோட வெஹிக்கிள்ஸில் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி பார்த்துருப்பீங்க. அது இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்குங்க. சமீபமாக இல்லாமல் இருந்துச்சு கரூர் துயரத்துக்கு அப்புறம் இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. தவெக அபிமானிகள் இருக்காங்களே, அவங்களோட வெஹிக்கிள்ஸில் ஸ்டிக்கர்ஸை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, சீக்கிரமாக பரப்புரை ஆரம்பிங்க தலைவா அப்படின்ட்டு பல பேரும் கூக்குரல் எழுப்பும் ஆரம்பிச்சிட்டாங்க. தவெக பண்ற ஒரு நல்ல விஷயம் இந்த விலையெல்லாம் விருந்தகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த விஷயத்த சொல்லலாம். பசின்னு வர்ற பல பேருக்கும் சோறு போட்டுட்டு இருக்காங்க. அந்த காட்சியும் பார்த்துருங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க முடியுதான் பாருங்க. டஃப்பான கேள்வியான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப டஃப்பான கேள்வி தான். அதாவது தற்குறி இந்த டேர்மை பயன்படுத்தி தான் தாவேக்காவினர் பல பேரையும் பல கட்சியினர் விமர்சிக்கிறாங்க. நிறைய கட்சியை சேர்ந்தவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லட்டுமா? ஊரை அடிச்சு ஒலையில போடுறதை விட தற்குறின் பேர் இருக்கிறது எவ்வளோ பெருமையான விஷயம் தான். இதை நம்ம ஓப்பனாக ஒத்துக்கலாம். ஆனால் எந்தெந்த கட்சிகள் அதை பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா it's up to you மக்களே. ஏன்னா கரபடியாத கட்சிகள் இந்தியாவில் இருக்கிறத நான் இன்னும் ஆழமாக நம்புறேன். தமிழ்நாட்டிலையும் சேர்த்து நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா கரபடியாத கட்சிகள் ரெண்டுத்தோட பேரை கமெண்ட் செக்ஷனில் உங்களால் லீவ் பண்ண முடியுமா? அதுக்கப்புறமா தற்குறின்ற ஃப்ரேஸை திரும்ப பயன்படுத்தலாமா வேணாமன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.